அம்மாங்கப்பா ஜனனி நீ ஏன் ஒரு மாதிரி இருக்கிற என்னாச்சு ஜனனி அப்பா ஏன் ஒரு மாதிரி இருக்கார் புதுசாக வண்டி வாங்க தெரியுது வாடகை கட்ட தெரியாது உங்களுக்கு பெரிய மனுஷன் ஆச்சுன்னு பாருங்க என்ன சார் டிவி ஃப்ரிட்ஜெலாம் வாங்க தெரியுது உங்க இஎம்ஐ கட்ட மாட்டீங்களா ஒரு ரெண்டு நாள்ல கட்டிடுறேங்க நான் சீக்கிரம் கட்டணம் ஒழிய சரி நமக்கு இதெல்லாம் தேவையாங்க இல்லை பெரிய டிவி நமக்கு தேவையா

எப்படி பேசிட்டு போற பாத்தியா நீ தானே பாத்து கட்டி வச்ச இந்த வீட்டுல நிம்மதியா இல்ல ஜனனி வாமா சாப்பிடலாம் எனக்கு பசிக்கல மாமா நீங்க போய் சாப்பிடுங்க அவனுக்கே ஆபீஸ்ல என்ன பிரச்சனைன்னு தெரியல மாமா நான் பேசுறேன் இல்ல மாமா நீங்க போய் சாப்பிடுங்க எனக்கு பசிக்கல சரிமா

வாழ்க்கையில கஷ்டம் நஷ்டம் வரதாங்க செய்யும் அது எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு கடந்து போறோம் அப்படின்றது என்ன மிடில் கிளாஸ் அதில் நாங்க கொஞ்சம் எக்ஸ்பர்ட்